கம் திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சொல்குடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தர ஹோதாடித்தமங்கலம் ஜெயந்தி ஜெய்ஸ்லாம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். அதாவது காளிமலை துர்கா தேவி டெம்பிளுக்கு வந்து அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க வந்து அதாவது குமார் 501 ரூபா, அப்புறம் வந்து விமலா புதுச்சேரியிலேருந்து ஒரு 500 ரூபா, கண்ணதாசன் திருச்சியிலேருந்து ஒரு 100 ரூபா, ரேவதி பெருமாள் கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து
சென்னப்பன்.
சென்னப்பன் கிடையாது. சென்னப்பன் வந்து அவர் தான் அவர் இதுலேருந்து அனுப்புகிறார். சென்னப்பன் கிடையாது. ஒரே ஒன்லி அதாவது ரேவதி பெருமாள் மட்டும்தான் பணம் போடுறாங்க. சென்னப்பன் பேரில் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன். அவர் பேர் வந்து இதுலேருந்து சென்னப்பன் வந்திருக்க மாட்டிருக்கு. நிச்சயமாக சென்னப்பன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் ஜெயபாரதி கோவையிலேருந்து ஒரு 500 ரூபா கொடுத்துருக்காங்க. சுமதி ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு 500 ரூபா. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பொங்கலூர் அப்படின்னு 501 ரூபா கொடுத்துருக்காங்க. பாலகுமார் சேலத்துலேருந்து ஒரு 510 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. பாலகுமாருங்கிறது ஆத்தூர்காரங்க உண்மையிலே. அப்புறம் திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வந்து
ஜெயபாரதி.
ஜெயபாரதி அப்படிங்கிறவங்க வந்து
500 ரூவா.
ஜெயபாரதி வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு திருமிஞ்சூருக்கு வந்து ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இதுதான் அப்டேட்டு. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நீங்கள் அரிசிக்கு அன்னதானத்துக்கு பண்ணவங்க பிரசாதம் வந்து நான் எனக்கு அனுப்ப சொல்ல நேராக அங்கேருந்தே அனுப்ப சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும். அவங்க வந்திருந்தவங்க வந்துருந்துச்சுன்னா அதை வந்து எனக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க. ஏன்னா சூப்பர் ஐயர் வந்துருச்சுன்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி கேரளாவில் வந்து வந்துருச்சுன்னு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நன்றி. ஏன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரசாதத்தை நேராக அனுப்ப சொல்லிட்டேன். ஏன்னா என் இடத்துக்கு வந்து என் இடத்துக்கு வரதோட அந்த சிவன் கோயிலேருந்தே வரட்டும் அப்படிங்கிறதுக்காக கங்கை கொண்ட சோழபுரமே அன்னப்பிரசாதத்தை அங்கேருந்து அனுப்ப சொல்லிட்டேன். நிச்சயமாக அன்னைக்கு அண்ணன் உங்களுக்கு பெரிய லெவலில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த லைட் வசதி இல்லைன்னு சொன்னாங்க. நிச்சயமாக அது தொல்லியல் துறை, திருச்சி சம்மந்தப்பட்ட தொல்லியல் துறை தான் பார்க்கணும். அது என்ன பண்ணுறது, இறைவன் செயல். அதை போட்டால் தான் நல்லாயிருக்கும் மக்களுக்கு. ஏன்னா 6 மணி ஆயிடுச்சுன்னா அங்கே இருட்டாக கிடக்கும். எல்லாம் வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஒரு பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுதான் அப்டேட்டு, ஜென்ரல் அப்டேட்டு. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை வந்து நான் கொண்டு போய் கொடுக்கல. இந்த வாரம் கொடுக்கலான்னு சொன்னாங்க. நம்ம அங்கே ஏதோ மழை பெய்யறதுனால கொடுக்கல. எல்லாம் 2-3 நாள் போஸ்டிங் ஆகும் மாறி போகணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட 2 கிலோ வெள்ளி இருக்குது. யாராவது கொடுக்கணுன்னா நிச்சயமாக வெள்ளி கொடுங்க, அனுப்புங்க. 100% கொடுத்துட்றேன். அப்புறம் கேலண்டரு 73 73 64 66 68 கேலண்டர் நிச்சயமாக நான் அனுப்புவேன். ஆனால் ஆண்டாள் கேலண்டர் கண்டிப்பாக உண்டு, அவ்வளோதான்.
ஆண்டாள் கேலண்டர் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வேணும்னா அந்த நம்பருக்கு பதிவு பண்ணிங்க. சார் நான் ஆண்டாள் கேலண்டர் தர்றேன், அதை பார்த்துங்க. நம்ம கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மேலே கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உண்மையாக சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு டயம் ஆப்பர்ச்சுனிட்டி வரல தான் பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ நம்ம வந்து அண்ணன் சொன்னார், டே என்கிட்ட ஒரு கேலண்டர் இருக்குடா, இந்த வருஷம் அடித்த கேலண்டர் இருக்குது, ஒரு 200 கேலண்டர் குடுறா எல்லாத்துக்கும் மக்களுக்கு அப்படின்னாரு. அது ஒரு பெரிய வாய்ப்பு தானே. ஆண்டாள் வீட்டுக்கு வந்தால் சரி போதும், அது எந்த வகையில் வந்தால் என்ன அப்படின்னு நினைக்கணும். ஆண்டாள் கேலண்டரே நான் வாங்கலை சார், வாங்கணுன்னா நீங்கள் கால் பண்ண, அதாவது வாட்ஸ்அப்பில் இது பண்ணிடுங்க. 73 73 64 66 68. சார் என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நீங்கள் எப்பயுமே நல்லது பண்ணுங்க. நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா 100% உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதுதான் உண்மையான கான்செப்ட். நீங்கள் வந்து நான் பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், நான் பண்ணுறதெல்லாம் மொல்ல மாதிரி முடிச்சவுக்கித்தனம், எல்லா ஃப்ராடு வேலை, ஊழல் எல்லாமே அடிச்சு ஒரு ரேஷன் கடை அரிசியை கடத்துறது, அது இது எது பண்ணாலும் எல்லாம் பாவம் உங்களுக்கு இல்லை, யாருக்கு வைக்கிறோம் தெரியுமா? நம்ம குழந்தைகளுக்கு வைக்கிறோம். அதுதான் கர்மா. அப்போ நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், பேங்க்ல டெபாசிட் மாதிரி நல்ல டெபாசிட்டை வைக்கணும். நல்லது பண்ணும்பொழுது நல்லது நடக்கும். நீங்கள் தவறான விஷயம் இன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்கும், நல்லா ஜாலியாக ஆடி Q7 போகிற மாதிரி இருக்கும், சூப்பராக லம்போகினியில் போகிற மாதிரி இருக்கும். நாளைக்கு நம்ம பையன் என்ன ஆவான் தெரியுமா? வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், அடித்து தம்சம் பண்ணி போடுங்க. ஞாபகம் வச்சுங்க. நான் என்றைக்குமே சொல்கிறது தான், உங்கள் ஒய்ஃபை வந்து நீங்கள் கை நீட்டி அடிச்சிங்க அப்படின்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு, சோலி அவுட்டு. உண்மையாக சொல்கிறேன். உங்கள் ஒய்ஃபை திட்டினீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. மனைவியை வந்து ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் லைஃபே ஹாப்பியாக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம். சார் ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்கள் சார், சும்மா இதே ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பின்னு இதே சொல்லிட்டு கிடக்குறீங்க அப்படிங்கிறீங்களா? ஒரு பெண்ணை வந்து என்றைக்குமே நம்ம நல்லா வச்சுருக்கும் போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன். அப்போ தான் மனை சரியாக அமையும். இதுதான் இன்னைக்கு கான்செப்டே. என்ன சரியாக அமையும்? ஒரு பெண் சரியாக வச்சுக்கிட்டாதான் என்ன மனை சரியா அமையும். மனைவி சரியா அமைஞ்சாதான் நமக்கு மனையே சரியா அமையும். அங்கே மனைவி ஏதாவது வேலை காமிச்சாங்கன்னா மனை எப்படி இருக்கும்? கோணக்கா மணக்காவாக தான் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காது, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணும். வந்த மனைவியை வச்சு நம்ம சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அடுத்தவங்களை பார்த்தா ஐயோ அவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம ஆள் நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இறைவன் யாருக்கு என்ன கொடுக்குறானோ அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வாழுங்க. சாரி, அது ஒரே ஆட்டம் தான், பாட்டம் தான், டிஸ்கோத்து தான், செம்ம டான்ஸு தான் நேற்று. அதனால் சளி பிடிச்சிக்கிச்சு. நேற்று வந்ததே லேட்டு. அதுக்கப்புறம் இப்போ வீடியோ இப்போ அடுத்தது கிளம்பணும், இன்னும் டைம் லேட் ஆகிடுச்சு. அதெல்லாம் வீடியோ போட்டு போகணும்.
அப்போ நம்ம எப்படி மனை அமையணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் அம்மா அப்பாட்ட எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி சூப்பராக மனைவி கிடைப்பாங்க. நல்ல மனைவியை ஹாப்பியாக வச்சுருந்தா நிச்சயமாக மனை கிடைக்கும். சார், மனைக்கும் மனைவிக்கும் என்ன சார் விஷயம்? உண்மை. நீங்கள் நான் கண்ட விஷயங்க. நான் அடுத்தவங்களெல்லாம் நான் யாரையுமே உதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். நான் வந்து ஒரு காலத்தில் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம், இந்த கைலை கோவிந்தன் இன்னைக்கு நம்ம பெரிய மாறு தட்டிக்கலாம். ஒரு காலத்தில் எனக்கு இடமே கிடையாது, ஒரு சதுரடி இடம் கிடையாது. ஒரு பெரிய அதிகாரி வர்றாரு, நீ இவ்வளோ பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறியப்பா தம்பி, நீ இந்த சின்ன வயசில் நீ பெரிய லெவலில் மில்லு, ரைஸ் மில்லில் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுற, ஆனால் உன் பேரில் ஒரு சதுரடி இடம் இல்லையப்பா. நீ கோடி கோடியாக வச்சுருந்த, நீ பணம் வச்சுருக்க, நெல் வச்சுருக்க, பெரிய லெவலில் டேர்ன் ஓவர் பண்ணுற மில்லில், ஆனால் ஒரு இடம் ஏதாவது உன் பேரில் இருக்காப்பான்னு எனக்கு காமிச்சார். உண்மை சத்தியம். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், ஆகா அப்படின்ட்டு நம்ம இவ்வளோ பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறோமே, மனை சரியா இல்லையா அப்படின்னு பார்க்கல, நம்ம மனைவியை ஹாப்பியாக வச்சுருந்தா அந்த விஷயத்த ஷார்ட் ஃபார்மாக ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு போகிறார் எனக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மனையை யார் பேரில் வாங்க ஆரம்பித்தேன், என் மனைவி பேரில் வாங்க ஆரம்பித்தேன். அப்போ வாங்கினதுக்கப்புறம் ஒரு சொத்து பெண் பேரில் வாங்கினீங்கன்னா பல சொத்தை உருவாக்கும். பெண் வந்து எப்படி உண்மையிலே பூப்படைஞ்சு பெரிய மனுஷியாகி குடும்பத்தை எப்படி ஈன்றெடுக்கிறாளோ அது பாரு, மனை வந்து எப்பயுமே மனைவி பேரில் வாங்கணும். ஒருத்தர் சொல்லுவார், பொண்டாட்டி பேரில் வாங்க மாட்டேன் சார், அவங்க அப்பனுக்கு கொடுத்துருவா சார், அவங்க அம்மாவுக்கு கொடுத்துருவா சார், அதனால சொத்தெல்லாம் என் பேர்லேயே வச்சுக்கிட்டா சொத்து அப்படியே தான் இருக்கும். அப்போ மனைவி பேரில் சொத்து வாங்கணும். நான் மனைவி பேரில் வாங்கினேன், நிறைய சொத்து வாங்கினேன், என் வாழ்க்கையில் முன்னேறினேன். அவ்வளோதான் விஷயம். நான் பெற்ற பையனை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ மனைவியை ஹாப்பியாக வச்சுருந்தா நிச்சயமாக யார் மூலியமாக சமிச்சை கிடைக்கும், அந்த கிடைக்கிறத வச்சு மனை நிறைய கிடைக்கும். இதுதான் உண்மை. மனையும் மனைவியும் ஒன்று தான். அப்போ நம்ம என்ன விஷயம் இன்னைக்கு, மனைனா ஒரு பெண், உண்மையாக சொல்கிறேன், ஒரு மண்ணுங்கிறது பெண் சம்பந்தப்பட்டது, பொன் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அப்போ நான் சொல்லக்கூடிய மனை வேணும் அப்படின்னா நீங்கள் சூப்பராக உங்கள் மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க. இல்லை சார் எனக்கு கல்யாணமே ஆகல சார், உங்கள் அம்மாவை ஹாப்பியாக வச்சுருங்க, உன் தங்கச்சியை ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் அக்காவை ஹாப்பியாக வச்சுருங்க, அவ்வளோதான். பெண்ணை வந்து நம்ம ஹாப்பியாக வச்சுருக்கும் பொழுது மனை அட்டகாசமான மனை கிடைக்கும். சார் நான் வந்து எப்பயுமே நல்லா இருக்கணும் சார், நல்ல மனை வேணும் சார், எனக்கு இது வாடகை வீட்டில் தான் சார் இருக்கேன், நான் வந்து சொந்த வீட்டுக்கு போகணும் சார் அப்படின்னா நான் உண்மையாக சொல்கிறேன், ரெண்டு கோவில் தான். முதல் கோயில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான். சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மனுக்கு போங்க. நல்ல மழை பெய்தா சோன்னு ஒரு கோவில் போனால் 2 மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. நீங்கள் வந்து நான் பூ வாங்கி கொடுக்கணும், நான் வந்து குங்குமம் வாங்கி கொடுக்கணும்லாம் எதுவுமே சொல்லலை. போறீங்க, அந்த கோயிலில் 2 மணி நேரம் அந்த அம்பாள்கிட்ட உட்காந்துருக்கீங்க. அந்த அம்மாள்கிட்ட போய் எனக்கு வீடு வாங்கி கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது. எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி, உனக்கு தெரியும் தாயே, நீ வந்து நல்ல இடத்த எனக்கு வாங்கி கொடுத்துட்ட நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்க. உண்மையாக சொல்கிறேன். இந்த 3 எழுத்துல ஒரு ஆள் யூடியூப்ல பேசுகிறாரு பார்த்தீங்களா, செம்ம ஆள். ஒரே தர போனார், நான் தான் கூட்டிகிட்டு போனேன், போனார், வாங்கினார், இடம் கிடைச்சிருச்சு. அவ்வளோதான் விஷயம். யாராக இருந்தாலும் சரி, நம்ம பேசலாம் எது வேணாலும். அப்போ எனக்கு தெரியாமலே நான் அப்போ வந்து அந்த ஜெயலலிதா மேலே அந்த அம்மா கோயில் போனதுனால நான் அந்த இடத்துக்கு அந்த கோவிலை ரொம்ப லவ்வபிள் ஃபிகராக போவேன். போனதுக்கப்புறமே எனக்கு மனையெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் நான் பின்னாடி காலத்தில் நான் யூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். சார் நல்ல மனை வேணும் சார் அப்படின்னா சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் தான். அட்டகாசமான மனை, நல்ல மனை கிடைக்கும், நல்ல தெருக்குத்தோட மனை கிடைக்கும் சார். அந்த மனை வாங்கிட்டேன் சார், என்கிட்ட மனை நிறையா இருக்குது சார், நான் வீடு கட்டணும் சார். மனை வாங்கிறதுக்கு ஒரு கோவில், நான் நல்லபடியாக வீடு கட்டணும் சார். திருப்புகலூர் தான் போகணும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருப்புகலூர் தான். அந்த கோயிலில் போய் செங்கல் தராங்க சார், நான் செங்கலை வாங்கி கட்டுங்கிறதெல்லாம் என் கான்செப்டே கிடையாது. திருப்புகலூர் போங்க, அட்டகாசமான இடம் கிடைக்கும் சார். எனக்கு இடம் இருக்குது சார், நான் வந்து என் இடம் பெரிய பிரச்சனையிலே கிடக்கு சார், அதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருந்தால் சொல்லுங்கள் சார். அந்த இடத்த விற்கணும் சார், இல்லை அந்த இடத்த வாங்கணும் சார், அந்த இடத்துல நல்லபடியாக நடக்கணும் சார். நான் சொல்லக்கூடிய இடம் அற்புதமான இடம். முதல்ல நான் சொல்லக்கூடிய இடம் எதுன்னா, நான் மனையே இல்லை சார், எனக்கு மனை வேணும்னா சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான். அந்த அம்மா காலை போய் பிடிச்சிக்குங்க, நிச்சயமாக இடம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், இடம் நிறையா வச்சுருக்கேன் சார், என்னால் வீடு கட்ட முடியல சார். நான் கேள்விப்பட்டவர் நிறையா உண்டு. என்கிட்ட மனை 7-8 மனை இருக்குது சார், வீடு கட்ட முடியல சார், வாடகை வீட்டில் இருக்கேன் சார். வீடு கட்டணுமா? நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூர். ரெண்டாவது தடவை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. செங்கக்கல் தருவாங்க, தயவுசெய்து அந்த விஷயத்துக்குள்ள என் கான்செப்டில் அந்த திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரரை போய் பார்த்துட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வீடு அமையும். மூணாவது விஷயம் இப்போ நான் சொல்கிறேன் சார், என் இடம் விற்கவே மாட்டேங்குது சார், என் இடத்த விற்க முடியல, திருப்பி அந்த இடத்துல பிரச்சனையாகவே கிடக்கு சார். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், சிவனே தாயாரா உள்ள கோவில் இருக்கு. எங்க சார் இருக்கு? சிவனே தாயாரா இருக்கிறார். யாரா இருக்கார்? பூமியா இருக்கார். எங்க இருக்கார்? பூமிநாதர் சுவாமி அப்படிங்கிற கோவில் தான் சார். அந்த பூமிநாதர் சுவாமி கோவில் இருக்கா சார்? சார் சொல்லுங்க சார், அந்த கோவிலுக்கு போறேன் சார். மண் அரக்கனை வதம் செய்து அதனாலதான் அந்த அந்த ஈஸ்வரனுக்கு பேரு பூமிநாதர் சுவாமின்னு பேரு. அப்ப பூமிநாதர் சுவாமி போய் பார்த்தீங்கன்னா பூமியில சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இடங்கள்ல உள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆகும் சார். அது மாதிரி இடம் இருக்கா சார்? நீங்க ஏதாவது அந்த மாதிரி இடம் இருந்தா சொல்லுங்க சார். நிச்சயமா சொல்றேன். நீங்க பூமிநாதர் சுவாமி, அப்ப பூமின்னுட்டோம். அப்ப பூமினா யாரு? சிவனே பெண்ணா இருக்கார். அப்ப அவரை என்னைக்கு போய் தரிசனம் பண்ணணும்? அருமையான கேள்வி. நம்மால் போனோடனே எத்தனை தடவை தரிசனம் பண்ணணும், எத்தனை தடவை போகணும் சார், எத்தனை வாரம் போகணும் சார்? அந்த வியாபாரமே இருக்கக்கூடாது. ஒரே கல்லில் மாங்காய் அடிக்கணும், 2 மாங்காய் அடிக்கணும், அதுதான் விஷயம். அப்ப வெள்ளிக்கிழமை போங்க. பூமி அப்படின்னா பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். பூமினா யாரு? தாய், பெண். நான் தான் சொன்னேன், மனை அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் கிடையாது, மனைவி கொடுத்த வரம். அப்ப மனைவியை நம்ம என்ன பண்ணுவோம்? ஹாப்பியா வச்சிருக்கணும். ஒவ்வொருத்தரும் மனைவியை ஹாப்பியா வச்சிருக்கும் பொழுது நிச்சயமா நல்ல மனை கிடைக்கும், அற்புதமான மனை கிடைக்கும். அப்ப பூமிநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிநாதரை போய் பாருங்க. அந்த தாயார் பேர் என்ன தெரியுங்களா? நிச்சயமா ஏன் நான் சொல்றேன், அந்த வெள்ளிக்கிழமை சொல்றேன், அறம் வளர்த்த நாயகி. அறம் வளர்த்த நாயகி. அப்ப எப்படி பாருங்க, உண்மையா சொல்றேன், உங்க இடம் விற்கல, என் இடம் நிறைய இருக்கு சார், என் இடத்துல பெரிய பிரச்சனையா கிடக்கு, நான் வந்து அந்த மண் எடுத்து கொண்டு போய் அங்கே வைக்கணும், மண் எடுத்துட்டு போகணுங்கிற கான்செப்ட்லாம் என் கான்செப்ட் கிடையாது. ஆனால் வெள்ளிக்கிழமை அந்த பூமிநாதர் சுவாமியை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்டதில் எனக்கு அண்ணன் வந்து சொத்து தர மாட்டேங்கிறாரு, தம்பி வந்து சொத்து தர மாட்டேங்கிறாரு, எல்லாமே அண்ணனே வச்சுக்கிறாரு, எல்லாமே அக்காவே வச்சுக்குது, எங்கள் அம்மாவே வச்சுக்குது, என் மாமியார் தர மாட்டேங்க, மச்சனன் தர மாட்டேங்க. இந்த ப்ராப்ளம் பூமி சம்பந்தப்பட்டதில் பெரிய லெவலில் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் பார்க்க வேண்டியது பூமிநாதர் சுவாமி கோவிலில் தான். அந்த தாயார் அறம் வளர்த்த நாயகி. நான் சொல்லக்கூடியது அந்த கோவிலுக்கு நீங்கள் என்னைக்கு போகணும்னா வெள்ளிக்கிழமை தான் போகணும். நான் சொல்லிட்டேன், வெள்ளிக்கிழமை மாலை சூரியன் மறைந்து சந்திரன் வரும் வேளையில போங்க. 6 to 8 போய் அந்த கோவிலில் உட்காந்துருங்க. ஒரு பெரிய மாற்றம் பூமி சம்பந்தப்பட்ட. நான் வந்து அந்த கோவிலை அபிஷேகம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் மண் எடுத்து கொண்டு போய் வச்சு மண் எடுத்துட்டு போங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் போங்க, அந்த பூமிநாதர் சுவாமிகிட்ட 2 மணி நேரம் உட்காந்துருங்க அமைதியாக.
அழகாக குத்துவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்கும். அதை பாருங்க. அறமலர்த்த நாய்கிட்ட பார்த்துட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வாங்க. 6லேருந்து 8 மணி வரைக்கும் அந்த கோவிலில் 2 மணி நேரம் உட்காந்துருவாங்க. உங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் இடம் வித்துரும், நீங்கள் வாங்கணும்னு நினச்ச இடம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண கிடைச்சிச்சுன்னா, நான் என்ன சொல்கிறேன், அந்த கோவிலுக்கு செய்யாதீங்க. நான் சொல்கிறத கேளுங்க. ஏழை குழந்தை இருக்கா, அந்த செலவு பண்ணுற காசை படிப்புக்கு உதவி பண்ணுங்க சார். அன்னதானம் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது புக்கு நோட்டு வாங்கி கொடுங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு. ஏழை குழந்தைங்களுக்கு தாலி வாங்கி கொடுங்க தங்கத்துக்கு, இல்லை திருமணத்துக்கு உதவி பண்ணுங்க. நான் சொல்கிறது அதான் கான்செப்ட். நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, நீங்கள் மண் எடுத்துகிட்டு போய் மண். சார் என்ன சார் நீங்கள் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எந்த ஊர்னு சொல்லியே சார் அந்த பூமிநாதர் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்களா? திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் தான் அந்த சிறப்பான இடம். பூமிநாதர் சுவாமி கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் நிலத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான நல்லது நடக்கும். நான் சொல்கிறது அதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும் 100%. நான் சொன்ன திருச்சி மாவட்டத்தில் உள்ள மண்ணச்சநல்லூரில் பூமிநாதர் சுவாமி கோவில் இருக்குது, அறமலர்த்த நாயகி இருக்குது. அதை என்னைக்கு பார்க்கணும்னா வெள்ளிக்கிழமை தான் பார்க்கணும். ஏன்னா பூமி தாய் அப்படின்னாவே பெண்ணாயிட்டா அந்த பெண்ணை சிவனை பார்க்கணும்னா வெள்ளிக்கிழமை போகிறதா சிறப்பு. அதுவும் சூரியன் மறைந்து சந்திரன் வரும் வேளையில 6 மணிக்கு மேலே போய் 2 மணி நேரம் ஒரு கோவிலில் உட்காந்துருவாங்க. ஒன்றும் பேசாதீங்க. நான் ஓம் நமச்சிவாயெல்லாம் சொல்ல கிடையாது, எதுவுமே பேசாதீங்க. எல்லாம் தெரியும், நம்ம படைச்ச சிவனுக்கு ஆண்டவனுக்கு தெரியும். அந்த கோவிலில் உட்காந்துட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த வெற்றி கிடைச்சிச்சு அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், ஏழை குழந்தைகளுக்கு உதவி புரியுங்க. திருமணம் நடக்காத குழந்தைகளுக்கு திருமணத்துக்கு உதவி பண்ணுங்க. படிப்பு அறிவு கொடுங்க. ஒரு குழந்தைய தத்தெடுத்து அன்னதானம் வாங்கி கொடுங்க வயசானவங்களுக்கு. ஏழை எளிய மக்களுக்கு துணி எடுத்து கொடுங்க, வஸ்திரதானம்னு பேர். அப்போ இதுதான் உண்மையான விஷயம் நடக்கும். நான் அந்த கோவிலை அபிஷேகம் பண்ண சொல்ல, நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து கொட்டி மண் எடுத்துட்டுலாம் போக சொல்லலை. போய் உட்கார்ந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். 3 கோவில் இன்னைக்கு அட்டகாசமான கோவில் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் பெரிய விடிவு காலம் நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும். நான் சொந்த இடம் வாங்கணும், சொந்த இடம் வாங்குறதுக்கு ஒரு கோவில், அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு ஒரு கோவில், அதுக்கப்புறமேல வீட்டில் இடத்த வாங்கி நிறைய பிரச்சனையாக இருக்குது, நிறைய இது பண்ணுறேன், அதுக்கு தீர்வு கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். 3 கோவில்களும் மிகப்பெரிய மாற்றம், 3மே சிவன் தான். அப்போ நிச்சயமாக நாளைக்கு பெருமாளை பற்றி சொல்கிறேன். அப்போ அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ பூமின்னு சொன்னோன்னே நம்மால் சொல்லுவார், ஏங்க நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்க, நான் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்குற ஆள்லாம் இருக்குது. நான் கோயில் போனால் எத்தனை வாரம் சார் போகணும்? எத்தனை வாரம் நீ போகணுன்னு கேட்டாவே உன் வேலை ஒன்றுமே நடக்காதுன்னு அர்த்தம். சோழி அவுட்டு.
நம்பி போங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.